Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுகவில் யாரும் படித்துவிட்டு அதிகாரத்திற்கு வரவில்லை என்று தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு விமர்சனமானது செஞ்சிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
annamalai பேசுறது மிக தவறு, சரிங்களா? அனுபவம் முக்கியம், படிப்பு இருக்க வேண்டியதுதான். அதுக்காக அடிமுட்டாள்தனம்னு பேசுறது தப்பு. மற்றவங்கள மற்றவர்கள் நாம தான் பெரிய ஆளுன்ற மாதிரி annamalai பேசுகிறாரு. அந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது. அவரும் மனிதன் தான், மற்றவர்களும் மனிதன் தான். சிந்திக்கணும், அவர் சிந்திச்சு பார்க்கணும். அவர் மிகப்பெரிய தவறு செய்கிறார், பேச்சை விட்டுடுறாரு. என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம்னு தெரியாத விட்டுடுறாரு. அந்த மாதிரி பேசக்கூடாது. அதாவது அனுபவம் இருக்க வேண்டியதுதான், படிப்பும் முக்கியம்தான். இவருக்கு படிப்பு இருந்ததுன்றதை வச்சு தவறாக பேசிடலாமா? பேசக்கூடாது அந்த மாதிரி.
அப்படின்னு யார் சொன்னது? அப்படின்னு யார் சொன்னது?
annamalai சொல்றாரு.
அண்ணா அதுதான் சொல்கிறது. இப்போது மின்னுப்பது எதையும் தெரியாது annamalai. இப்போ நான் கூட தான் ஒரு சர்ச்சையில் இருக்கிறேன்னா ஆமாம் அப்படி பண்ணாருன்னு நான் சொல்லிடுறேன். அது அனுபவம் இருக்கணும். உனக்கு தான் அனுபவம் இல்லை, இப்போ தானே வந்துக்கிற ஆட்சியில். annamalai உனக்கு என்ன ஒரு பிடிப்பு இருக்குதா annamalai? நான் கேட்குறேன். பாரதிய ஜனதாவில் வந்து உனக்கு என்ன இவர் modi என்ன உனக்கு தனியாக கவனிச்சாரா? அப்படி என்ன சொல்லு. modi எதுனா என்ன கொடுத்துக்கிறார் annamalaiக்கு? இல்லை, annamalaiக்கு தான் modi என்ன பண்ணிக்கிறார்? என்ன கட்சியில் இப்போ பாடுபட்டார்? ஒருத்தர் மேலே ஒருத்தர் குறை சொல்கிறது நல்லா இல்லை. எனக்கு புரிஞ்சுது அது ஒன்று தான்.
இப்போ வர்றது annamalai வந்தார். இப்போ வந்து annamalai என்ன இருக்குது? இப்போ ஏன் நீ உனக்கு தெரியுமா அரசியல் பற்றி தெரியுமா? நீங்கள் வந்து சின்ன பையன், ஏன் உனக்கு அந்த இது நீயே கண்டுபிடிக்கிற? ஏன் நான் வந்து அம்மாவுக்கு விசுவாசி நான். உங்களுக்கு தெரியாது, நீ சின்ன பையன், எப்போ வந்த நீ? எனக்கு annamalaiயே தேவையில்லை.
அனுபவம் தான் அதிகமாக இருக்குது. அப்படி அரசியல்வாதிங்க பார்த்தா எவ்வளோ படிச்சவங்க கிடையாது, அது அனுபவவாதி தான். இன்றைக்கி அரசியலில் வந்து எதையுமோ நம்ம ஸ்டாண்டர்டாக சொல்ல முடியாதுமா. எல்லாருமே வந்து மாறுறாங்க, சந்தர்ப்பவாதிகளாக தான் இருக்காங்க. யாரையும் வந்து நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. மனசாட்சியோடு பேசினா சொல்ல முடியாது. அதை பற்றி.
அதாவது சிந்திக்க அவருக்கு நேரம் இல்லை. அதாவது அவருடைய கருத்தை சொல்கிறாரே தவிர சிந்திச்சு பார்த்து பேசுறதுக்கு அவருக்கு டைம் கிடையாது. ஏன்னா அவருக்கு ஆளுங்கட்சி, அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கக்குள்ள சிந்திச்சு பார்க்கல, அவசரப்பட்டு பேசுகிறாரு. அதான் இது bjpயில் மட்டும் இல்லாத இருக்கிறாங்களா? எல்லா கட்சியிலையும் திருடன இருக்க தான் செய்வாங்க, புரியுதா? அது அவங்க தான் திருந்தணும். அதுக்காக மற்றவர்களை மட்டம் தட்டி நாம் உயர்ந்த ஆள் கிடையாது. அதுதான் சிந்திக்கணும், annamalai சிந்திக்கணும்.
எனக்கு வந்து திமுக தான் ரொம்ப இதாக வருது. இப்போ வந்து எந்தெந்த கட்சிக்கு எப்படி எப்படியோ பேசுகிறாங்க, அதெல்லாம் ஒன்றுக்கு விருத்தி கேள. அதாவது நல்லதாக செய்யலாம், நல்லதாக தான். எதனா வந்து அதாவது நீ ஒருத்தர் குறை சொல்கிறது தான் இருக்கிறாங்க. அப்படியும் இருந்தாலும் ஆட்சியில் இன்றைக்கெல்லாம் அந்த ஆள் உக்காந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் ஏழை மக்களுக்கு எனக்கு தோணுது.
யார் உட்கார்ந்தா?
mk stalin அவர் தான்.
சொல்லக்கூடாது. அது வந்து அனுபவம், அவங்க மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. அதை பார்த்து அவங்க அவங்கவுங்க கடமையை ஒழுங்காக செஞ்சாங்கன்னா பிரச்சனையே இல்லைம்மா. ஆனால் அவங்கவுங்க தேவையை தான் பூர்த்தி பண்ணல தவிர மக்களுடைய தேவையை எதிர்பார்க்குற மாதிரி இன்றைக்கி இல்லை. சொல்கிறது இஷ்டத்துக்கும் வாரி விடுறாங்க. நாடு வந்து போகிற போக்கு பார்த்தா எங்கே போய் முடியும்னு தெரியல. எல்லாம் பணத்துக்கு பணம் வாங்கி ஓட்டு போடுறாங்க. அதெல்லாம் தப்பு. மனசாட்சியோடு ஓட்டு போடணும். யார் நல்லவங்க கெட்டவங்கன்னா இன்றைக்கி கடவுளே வந்து ஆட்சி பண்ணாலும் அவங்களையும் கெடுத்துருவாங்க. அப்படி இருக்கிற எல்லாம் அவங்கவுங்க கட்சி விளம்பரம்னு தான் பார்க்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை. வேற என்ன இருக்குது? அவன் நல்லவங்க, நாங்கள் தான் நல்லவங்க, நல்லது செய்கிறேன்ட்டாங்க. இன்றைக்கி வரி போட்டு உலகத்துலேயே வேறு எங்கேயும் நாட்டிலையும் இல்லை இப்போ போடுற வரியெல்லாம். மற்ற செலவெல்லாம் ஏதோ பண்ணுறாங்க. என்ன சொல்கிறது, யாரையும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அந்த மாதிரி வரி இவ்வளோ வரியெல்லாம் போடல. ஜிஎஸ்டின்ற பேரில் எக்கச்சக்கமாக வரியை போட்டு மக்களை வாட்டி வதைக்கிறாங்க. இது வந்து அவங்களுக்கு எப்போ எட்டுன்னு தெரியல. அதெல்லாம் எட்டினா தான் அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு குறைச்சாதான் நாடு முன்னேறும். மக்களை புழிஞ்சு எடுக்கிறாங்க. மக்களை வந்து எல்லாருமே புழிஞ்சு எடுக்கிறாங்க. யார் நல்லது பண்ணுறவங்க யாருன்னு தெரியல. ஆண்டவன் தான் வெளிச்சம்.
இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னா ஏன் அது தானன்றது கர்வத்தில் செய்யலாம். என்னடா இப்போ வந்து சில பேர் ஆட்சி கலைகளும் கேளாம். இதுதான் பாரதிய ஜனதா வரும், காங்கிரஸ் வரும், அது வரும். இப்போ இவர் வரலையா, விஜய் வரான். எத்தனை பேர் எவ்வளோ பேசுகிறாங்க, இன்றைக்கி விஜய் தான் வருவாங்க அப்படின்னு. பட்டாந்தான் தெரியும் பறையனுக்கு, சுட்டாந்தான் தெரியும் கொசுனுக்கு. எந்த ஆட்சியில் எப்படி வரும்னு சொல்ல, ஒரு இலை மேலே போயிட்டு அந்த இலை கீழே ஊந்துடும். அர்த்தம் புரியுதுங்களா? annamalai சொல்கிறாருன்றது இல்லை. இப்போ நீ கேட்ட கேள்விக்கு தான் ஆட்சியில், அதாவது படிப்பறிக்கை உண்டா இல்லை அவருக்கு அனுபவம் உண்டான்னு கேட்டியே, அவர் எப்போ அனுபவப்பட்டார்? இப்போதான் annamalaiக்கு அனுபவப்பட்டார். நீ சொன்னிய கட்சியில் பற்றிக்கிறாங்க கிச்சிக்கிறாங்க, ஒன்றும் இல்லை.
நான் சொல்லிட்டேனே, சிந்திக்க அவருக்கு டைம் கிடையாது. அதாவது ஸ்பீடு வந்த ஸ்பீடுக்கு பேசுகிறாரே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அது அவருடைய குணம், அவருடைய குணப்போக்கு, வேற ஒன்றும் கிடையாது. அவருடைய குணம் வாய்க்கு வந்ததை பேசலான்ற மாதிரி அவர் பேசிடுறாரு.
இந்த மாதிரி எங்கெங்க பேசுறது?
ஐபிஎஸ் அதிகாரி என்னக்குள்ள பணிபுரிந்தவர் என்னக்குள்ள அவர் சிந்திச்சு செயல் பண்ணணும். சிந்திக்க டைமுக்கு இல்லை அவருக்கு. அதாவது அவருக்கு பதவி கொடுத்துட்டாங்கன்ற ஒரே காரணத்தினால அவர் பேசுகிறார், வேற ஒன்றும் இல்லை.
இவ்வளோ காலம் இருந்தது விட்டுட்டு இப்போ புதுசாக ஏதோ குறுக்கு வழியில் ஏதோ பண்ண பார்க்குறாங்க. அது நல்லது இல்லை, தேவையில்லைம்மா. இருந்தது இருந்தபடி அப்படியே போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து
அதெல்லாம் வந்து இப்போ வந்தது annamalai. இதுக்கு முன்ன ஆட்சியில் இருந்து பார்த்து நல்லது கெட்டதுன்னு செய்யணும்னு பார்த்தா பரவாயில்ல. இப்போ இது அந்த மாதிரி எனக்கு வந்து 75 ஆகி போச்சு. எனக்கு முதல் சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போது அதாவது அவர் தான் எடுத்து, ரெண்டாவது தான் காமராஜ் நாட்டார். எங்களுக்கெல்லாம் ஆட்சி வாய்ப்பாடு கொடுத்து ஸ்கூலில் படிக்க வச்சுது. அதுக்கு தான், அதுக்கு முன்னால் தான் அண்ணாதார், அதுக்கு மேலே தான் எங்களை அவர் எம்ஜிஆர், அதுக்கு மேலே பட்டு தான் மு க இவர் கருணாநிதி. அப்படி இருக்கும்போது எல்லாமே ஆட்சியிலெல்லாம் வந்ததோ போதே இல்லை. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் என்னன்னா இவர் கொஞ்சம் நல்லா பார்க்குறாரு பொம்பளைங்களுக்கு, ஏழைங்களுக்கு. இருமை கொள்கை தான். இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னா ஏன் அது தானன்றது கர்வத்தில் செய்யலாம். என்னடா இப்போ வந்து சில பேர் ஆட்சி கலைகளும் கேளாம்.
இதுதான் பாரதிய ஜனதா வரும், காங்கிரஸ் வரும், அது வரும். இப்போ இவர் வரலையா, விஜய் வரான். எத்தனை பேர் எவ்வளோ பேசுகிறாங்க, இன்றைக்கி விஜய் தான் வருவாங்க அப்படின்னு. பட்டாதான் தெரியும் பறையனுக்கு, சுட்டான் தான் தெரியும் கொசுனுக்கு. எந்த ஆட்சியில் எப்படி வரும்னு சொல்ல, ஒரு இலை மேலே போயிட்டு அந்த இலை கீழே ஊந்துடும். அர்த்தம் புரியுதுங்களா? annamalai சொல்கிறாருன்றது இல்லை, இப்போ நீ கேட்ட கேள்விக்கு தான் ஆட்சியில். அதாவது படிப்பறிக்கை உண்டா இல்லை அவருக்கு அனுபவம் உண்டான்னு கேட்டியே, அவர் எப்போ அனுபவப்பட்டார்? இப்போதான் annamalaiக்கு அனுபவப்பட்டார். நீ சொன்னிய கட்சியில் பற்றிக்கிறாங்க கிச்சிக்கிறாங்க ஒன்றும் இல்லை. உன்னை நான் என்ன சொல்கிறேன், படிப்பறிவு இருக்கிறவங்க தான் இது பண்ணுறாங்க தவிர படிப்பு இல்லாதவனு வந்து சொல்லலையே. இப்போ தான் நான் அந்த அக்கறை எடுத்துக்கிறேன், இதுக்கு முன்ன இல்லையே சொல்லு. அப்படியாண்ணா இதுக்கு முன்ன ஏன்னா எனக்கு இப்போ பொதுவாக hindi வேண்டும் hindi வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இன்றைக்கி சட்டப்பிரகாரம் மொழியில் வந்து ஸ்கூலில் எல்லாம் படிக்கிறவங்கெல்லாம் hindi இல்லைன்னா குழந்தைங்க படிக்க தான் செய்யுது, எல்லாம் இது. hindi இல்லைன்னா வேலை. இப்போ நான் போகிறேன் ஒரு தாவுக்கு பாம்பேக்கு போகிறேன்னா hindi இல்லைன்னா படிக்க முடியாது. அவன் அங்கே நீங்கள் வரான்னா கொஞ்ச நாள் தமிழ் தெரிஞ்சுன்னு தான் வரான். ஆக மொத்தம் தமிழ் இல்லைன்னா எங்கேயுமே இல்லை. அது ஒன்று நிஜம்.
இப்போ நம்ம தமிழ் மொழிக்கு வாழ்வு உண்டா? இப்போ bjp அரசாங்கம் வந்து தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்களா? கொடுக்கல. கொடுக்கலன்னாக்குள்ள இருமொழி தான் அப்படின்னாக்குள்ள நாம் hindi எதிர்க்கிறது தப்பு இல்லை.
உங்ககிட்ட பேசுறது ஒன்று, ஆனால் செய்கிறது ஒன்று. ஆனால் இன்றைக்கி இருக்கிறவங்க எல்லாம் 90% அப்படி தான் இருக்காங்கம்மா.
இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னா ஏன் அது தாங்கன்றது கர்வம்.